Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இப்பந்தான் ஒரு ஆசீர்வாத கதவு திறந்திருக்குது. அது பூட்டப்படுமோ, அது அடைக்கப்பட்டு விடுமோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒருவனும் அதை பூட்ட முடியாது. கர்த்தர் உங்களுக்கென்று திறந்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ஒருவனும் பூட்ட முடியாது. விசுவாசிங்க. ஹல்லேலூயா. உங்க ஊழியத்தில் ஒரு திறந்த வாசல் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். பொருளாதாரத்தில் ஒரு திறந்த வாசல் இருக்கும் பொழுதுதான் மேன்மையை பார்க்க முடியும். தொழிலில் ஒரு திறந்த வாசல் இருக்கும் பொழுதுதான் அதை மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க முடியும். படிப்பில் ஒரு திறந்த வாசல் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் உற்சாகத்தோடு படித்து முன்னேற முடியும். இன்றைக்கு தேவன் உங்களுக்காக திறந்த வாசலை, ஆசீர்வாதமான கதவுகளை, ரட்சிப்பின் வாசலை, அனுகூலமான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். ஒருவனும் அதை பூட்ட முடியாது. இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் அடைத்து போட நினைப்பவன் பிசாசானவன் தான். ஆண்டவர் எல்லா பிசாசின் தந்திரங்களை, அதிகாரங்களை சிலுவையிலே உரிந்து கொண்டு அவன் மீது கர்த்தர் வெற்றி சிறந்தார். ஆண்டவர் சிலுவையிலே பிசாசை ஜெயித்து விட்டார். எனவே நீங்க பயப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து சாட்சியின் வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியான இரத்தத்தினாலும் பிசாசை எதிர்த்து ஜெபித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். ஆண்டவர் திறந்து வைத்திருக்கிற வாசலை ஒருவனும் தடுக்க முடியாதபடி, அடைத்து போட முடியாதபடி தேவன் உங்களுக்காக கிரியை செய்வார். அதை மனிதனும் அடைத்து போட முடியாது. வேலை அநேக நாட்களாக, அநேக வருடங்களாக இந்த காரியத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, இந்த காரியத்தில் ஆசீர்வாத கதவு அடைக்கப்பட்டிருக்கிறதே என்று நீங்க சொல்றீங்களா? ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். நாம் ஜெபித்து ஜெபித்து தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விருப்பத்தோடு வாஞ்சையோடு அற்புதங்களை எதிர்பார்த்து ஜெபியுங்கள். எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுவார். உங்கள் காரியங்கள் வாய்க்கும். உங்களுக்காக தேவன் கிரியை செய்வார். உங்களுக்காக தேவன் திறந்த வாசலை எல்லா காரியத்திலும் கொடுத்து உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். விசுவாசித்து சொல்றீங்களா? இசப்பா, நீர் எங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் திறந்த வாசலை ஒருவனும் அடைத்து போட முடியாது. இன்றைக்கு அநேக நாட்களாக, அநேக வருடங்களாக எந்தெந்த காரியங்கள் தடையா இருக்கிறதோ இப்பொழுது எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். காரியங்கள் வாய்க்கட்டும், காரியங்கள் கைகூடி வரட்டும். எல்லா காரியத்திலும் ஒரு திறந்த வாசலை கர்த்தர் காண பண்ணி இன்று முதல் ஒரு அற்புத மாற்றத்தையும் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவீராக. நீர் கிரியை செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ.
God bless you.